SETC ரெக்ரூட்மெண்ட்டுக்கு interview process போய்கிட்டு இருக்கு. ப்ராக்டிக்கல் ப்ளஸ் இன்டர்வியூ ரெண்டுமே நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ இதில் யார் யாரெல்லாம் reject ஆகிறா அப்படிங்கிறதான் இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நமக்கான ப்ராக்டிக்கல் மற்றும் நேர்முக தேர்வு வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை ஷெடியூல் போட்டிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் இப்போ வந்து ஒவ்வொரு ஆளுக்காக CALL LETTER வந்து வந்துக்கிட்டு இருக்குது. CALL LETTER வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து முப்பத்தி நாலு வரைக்கும் எல்லா கம்யூனிட்டியுமே வந்திருக்கு. முப்பத்தி மூணு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று வந்து பேசுகிற அந்த கம்யூனிட்டியை பொறுத்து வந்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ இதில் யார் யாரெல்லாம் reject ஆகிறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஸோ அவங்க வந்து ஒரு நோட்டிஃபிகேஷனில் என்ன சொன்னாங்கன்னா, குறிப்பிட்ட ஹைட்டு, வெயிட்டு ஸோ ரெண்டும் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஹைட்டு வெயிட் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா ஸோ ரொம்ப வந்து அதை ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அவங்களுடைய ஹைட்டு வெயிட்டு. ஸோ அதனால reject ஆகிறாங்க. அப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் யார் reject ஆகிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடத்துனர் கண்டக்டர்ஸ் லைசன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாமே reject ஆகிறாங்க. ஸோ இந்த மூணு கேட்டகரியில் அதை மட்டும்தான் அதிகமாக reject ஆகுறாங்க. சரிங்களா? இப்போது ஒரு பேட்சுக்கு வந்து முப்பது பேர் போயிறாங்கன்னா அதில் ஆறு பேர் எட்டு பேர் வந்து இந்த மாதிரி கண்டிஷனில் வந்து reject ஆகுறாங்க. ஓகேங்க. இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு கேள்வி ஆகலாம், இந்த மாதிரி reject ஆகுறாங்களாங்க, அதுக்கு பதிலாக வந்து மார்க் அது கீழே உள்ளவங்களுக்கு எது வாய்ப்பு வருமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ உங்கள் எதிர்பார்ப்பு நியாயமானதான். ஆனால் அப்படி எடுக்க மாட்டாங்க. எப்படி எடுப்பாங்கன்னா, அவங்க கூப்பிட்றதே ஒன்று is to three, ஒரு பதவிக்கு, அது ஒரு காலி பணியிடத்துக்கு மூன்று பேர் கூப்பிட்றாங்க. ஒருத்தர் போனாலும் அடுத்த ரெண்டு பேருக்கான வாய்ப்பு தான் தான் கொடுப்பாங்களே தவிர இனிமேல் வந்து இன்னொரு லிஸ்ட் வர்றதுக்கு வந்து சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஓகேவா? ஸோ அதனால் மார்க்கு கம்மியாக முப்பது கீழே எடுத்தவங்களுக்கு மேக்ஸிமம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. சரிங்களா? நான் சொல்கிறேன்னு தவறாக நினச்சிக்காதீங்க. முப்பது கீழே எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் பிசி முஸ்லீம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கீங்க. அது பிசி முஸ்லீம் இருந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் எஸ்சிஏ அவங்களும் எதிர்பார்க்கலாம், எஸ்டி அவங்களும் எதிர்பார்க்கலாம். ஸோ மற்ற எஸ்சி, பிசி, எம்பிசி, டிஎன்சி அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டுக்கு மேலே தான் கிடைக்குது. சரிங்களா? நான் சொல்கிறேன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஸோ அதனால் மார்க்கு கம்மியாக இருக்கிறவங்க அடுத்த டிஎன்எஸ்டிசிக்கு படிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஆர்டரில் தான் வந்து அவங்க பண்ணுறாங்க. ஸோ ஒரு சில பேர் வந்து CALL LETTER வரலையே வரலையேன்னு கேட்குறாங்க கேட்குறீங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் ப்ராக்டிக்கல் நடைபெற போகுது. ஸோ இன்னும் ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு நாள் பத்து நாள் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இப்போ தான் ஜனவரி பத்தொம்போது, ஜனவரி முப்பத்தி ஒன்றுக்கெலாம் வந்துக்கிட்டு இருக்கு, சரிங்களா? அதனால் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுக்கு வந்து நான் எல்லாருக்கும் வரும்னு சொல்லலை, உங்கள் கம்யூனிட்டியில் வந்து வேக்கன்சியை பொறுத்து வரலாம். ஸோ ஸோ இப்போதைக்கு வந்து இதாங்க அப்டேட்டு, சரிங்களா? ஸோ இந்தந்த காரணங்களால reject ஆகுறாங்க. அதனால் மற்ற சர்டிஃபிகேட் வந்து டிசி கம்பல்சரியாக கேட்குறாங்க. அப்புறம் Aadhaar, driving conductor licence, first aid, community certificate, Tamil வழி வச்சுருந்தீங்கன்னா தமிழ் வழி, ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு, ஐ சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது சர்டிஃபிகேட்டு சொல்லியிருந்தாங்கன்னா அதையும் கொண்டு போங்க. சரி, இதுதான் அவங்க மேண்டரியாக சொல்கிறது. நம்ம குரூப்பில் வந்து பாஸ் பண்ணவங்க நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் யார் வேணால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த குரூப்பில் ஆட் பண்ணி விட்றேன், நீங்களும் ஜாயின் பண்ணி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.